கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்லா ஒரு பதினோரு மாதமான சுழி சுத்தமான அழகான கண்ணாமலை தோற்றத்தில் நந்தி முக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பால் மயிலை மயிலை கிடாரி கண்ணை பார்க்க போகிறோமுங்க. விற்பனை பதிவில் என்ன விற்பனை பதிவில் விவரங்கள் பதிவிட்டிருக்கிறோம், என்ன தேதியில் விற்பனை பதிவு பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவு நீங்கள் பார்த்தீங்கனாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் தேடுறதுக்கு முன்னாடியே வந்து யூடியூப்பில் நீங்கள் ஆன் பண்ணதையுமே உங்கள் முன்னாடி வந்து நிற்குங்க. டெய்லியும் விற்பனை பதிவு வீடியோ போட்டு விற்பனை பதிவு தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டுருக்கிறோமுங்க. காங்கேயமனம் கால் கால்நடையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பதினோரு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ச அழகான முக அமைப்புலைங்க, நல்ல லட்சணமான லட்சுமி கடாட்சமான ஒரு முகத்தில் திமிழ் ஏத்தத்துலேங்க, நல்ல மடிகாம்பு சுத்தத்துலேங்க, நல்ல ஒரு பால் வர்க்கமான தெளிவான மாட்டுக்கு பிறந்த தெளிவான பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. காம்புகள்னாலும் நல்லா மல்லிகைப்பூ மாதிரி அள்ளி வச்ச மாதிரி தெளிவான காம்புகள் அமைப்பில் இருக்குங்க. கண் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே நிறத்தோற்றத்தில் நல்ல ஒரு அழகான உடல் வ உடல் வடிவமைப்பில் நல்ல முகத்துலேயும் நல்ல லட்சணமான முகத்தில் இருக்கக்கூடிய தெளிவான பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயது பதினோரு மாதம் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பும் தெளிவாக இருக்குது. என்ன தான் காங்கேயம் மாட்டில் நல்லா பால் மயிலே நம்ம வாங்கினாலும் அந்த முன்னத்தாங்கால்லையும் பின்னாடி கால்லையும் வந்து அந்த கால் கருப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணுங்க. காங்கேய மாடுகளுக்கு உண்டான அடையாளம் அப்படிங்கிறது அந்த கால் கருப்பில் தான் காமிக்குங்க. நல்லா நேர் கொம்பு அந்த வெள்ளார் கொம்பு அமைப்பாக தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு பழைய வர்க்கம் மாட்டோட நல்ல ஒரு மயிலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழிகள் சுத்தமாக இருக்கிறதுக்கும் கன்றுகள் நம்ம சொல்கிற மாதிரி தீவனம் அடர் தீவனம் சாப்பிட்றதுக்கும் கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது இந்த கன்று பார்க்கலைங்க. எது போட்டாலும் நல்லா தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு தவிடு புண்ணாக்கு அடர் தீவனம் நீங்கள் என்ன வச்சிங்கனாலும் நல்லா ஃபுல்லாக வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான கன்று. பால் மயிலில் வரக்கூடிய நல்லா தொப்புள் கொடி நரம்போடு நல்லா பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. தொப்புள் ஒரு நூல் இறக்கமாக இருந்தால் கிடாரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா பால் வர்க்கம், அதாவது அந்த நரம்பு கொடியோடு வர வந்தால் மட்டும்தான் தொப்புள் வந்து ஒரு நூல் இறக்கம் காமிக்குங்க. அப்படி தொப்புள் ஒரு நூல் இறக்கம் காமிக்கக்கூடிய கிடாரி கன்றுகளை பொறுத்தளவுக்கும் நல்ல பால் வர்க்கமாக வந்து சேரும். கண்ணை நீங்கள் வாங்கிட்டு போய் இந்த தரத்துலேருந்து இளைக்க விடாமல் நல்லா நீங்கள் ஃபுட்டு கொடுத்து நல்லா ட வளர்த்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தரமான ஒரு மாடாக வந்து சேர்ந்துருங்க. குணவனத்துலேயும் நல்ல தெளிவான அமைதியான ஒரு குணவனத்தில் இருக்குதுங்க. இந்த பதினோரு மாதமான சுழி சுத்தமான பால் மயிலை கிடாரி கன்று நல்ல வாழை இருக்கும், புறவத்தேகம் எல்லாமே இருக்குதுங்க. கழிப்புகள் அப்படிங்கிறது பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. இந்த மாட்டில் நல்லா நந்தி முகமாட்டு இருக்கும். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம கிடாரி கன்றுகள் ஆரம்பத்தில் அதிகமாக போட்டுட்டு இருந்தோங்க. கன்றுகள் வந்து நல்ல கன்றுகள் கிடைக்கிறதில்ல. பால் மயிலில் அதிகப்படியான நண்பர்கள் அதிகப்படியாக கேட்டு கேட்ட கன்று இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு கன்று மட்டும்தான் வந்திருக்குது. இதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.
பொதுவாக வந்து எல்லா ஊர்களையுமே மாட்டு சந்தைகள் அப்படிங்கிறது நடக்குங்க. எல்லா சந்தைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா கலப்பின மாடுகள் விற்பனைக்கு வருங்க. எல்லா வகையான மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊரில் இருக்கக்கூடிய அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய நாட்டு மாடுகள், அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய கைக்கறவை சினை சிந்து மாடுகள் எல்லாமே வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் எல்லா ஊர்கள்லையுமே சந்தை இருக்குங்க. கொண்டு வருவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக போகக்கூடிய மாடுகளும் வரும். நல்ல வளர்ப்பு மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சுழி சுத்தமாக இல்லாமல் ஒரு சில மாடுகள் வரலாமுங்க. சினை நிற்காமல் வரலாம். அதே போக இந்த உழவு மாடுகள், ஜோடி மாடுகள் அதிக அளவில் வேணும்னு டெய்லியும் நீங்கள் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு தகவல் கொடுக்குற மாதிரி நம்ம அமைச்சிருக்கிறோமுங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை ரகம் கிடாரி கன்றுன்னு வந்து சொல்லுவாங்க. மணப்பாறை ஏரியாவில் அந்த மதுரை, மேலூர், திண்டுக்கல், நத்தம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சந்தையில் கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள்லாம் வருங்க. நம்ம கன்றுகள் பத்து மாதத்துலேயே வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வயசுலேயும் வந்து அந்த மணப்பாறை ரக கன்றுகள் அப்படி மாடுகள் அப்படிங்கிறது நம்ம மாடுகளை விட வயது எச்சா இருந்தாலும் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்து மாத கன்று எந்த அளவுக்கு இருக்குமோ மணப்பாறை கன்றுகள் வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மாத கன்றுகள் அந்த மாதிரி கன்றுகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய மாடுகள் நல்ல பெருங்கூட்டு கன்றுகளோட வளர்ச்சி அந்த வயசு எச்சா இருக்குமுங்க, ஆனால் வளர்ச்சி கம்மியாக இருக்குமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்குறது வந்து தெளிவாக நீங்கள் எந்த ஊர் எந்த சந்தைக்கு போனாலும் நீங்கள் தெளிவாக பார்த்து வாங்கிக்கணுங்க. அங்கே இருக்கிறவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. பல்வேறு வகையான மாடுகள் கன்றுகள் சந்தைகளுக்கு கொண்டு வருவாங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா நல்ல ஒரு இரண்டு பல் ஜோடி காளைகள் வந்துருந்ததுங்க. நம்ம போன வாரம் வந்து இந்த சந்தைக்கு நம்ம போயிருந்தோம், வீடியோ எடுத்திருந்தோமுங்க. நல்லா உழவு மாடுகள் நல்லா ஹெவி சைஸில் வரக்கூடிய காளைகள் வேணும் அப்படின்ட்டா நம்ம திரு திருச்சி மா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணப்பாறை சந்தைக்கு நீங்கள் சென்றீங்கனாலும் பார்க்கலாமுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றேகால் ரூபா விலை சொல்லிட்டு இருந்த ஒன்று பல்லு சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கக்கூடிய உழவு ஜோடி காளைகளுங்க. ஒரு ஒன்றேகால் ரூபா பட்ஜெட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறத நம்ம இருந்து பார்க்க முடியல. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து உழவுக்கு கேரண்டியான மாடுகளுங்க. ஜோடி வந்து ஒரு ஒன்று பத்து, ஒன்று இருபது, ஒரு ரூபா, தொண்ணூத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி மாடுகளுக்கு அந்த வயசை பொறுத்து வேலைக்கு கேரண்டிகளை பொறுத்து விலை சொல்லுவாங்க. நிறைய நண்பர்களும் வந்து வாங்குறதுக்கும் நிறைய வந்துட்டுருக்காங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச அளவே வந்திருக்குதுங்க. இந்த பச்சை கொம்பும் சிவப்பு கொம்பும் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு ஒன்று பா இருபது என்னமோ சொல்லிகிட்டு இருந்தாங்க, கேட்டுக்கிட்டு இருந்தாங்க விவசாய வேலைகளுக்கு. அந்த மாதிரி எருதுகள் வேணுனாலும் நீங்கள் இந்த திருச்சி மாவட்டம் மணப்பாறை பக்கத்தில் மணப்பாறையில் நடக்கக்கூடிய மணப்பாறை மாட்டு சந்தைக்கு போய் தேடினீங்கனாலும் வாங்கலாமுங்க. ஆனால் என்ன அப்படின்னா தெளிவாக பார்த்து வாங்க வேண்டியது அவரை நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. நல்லா அனுபவமிக்க பெரியவங்க இந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்ச நண்பர்களை கூட்டிகிட்டு போய் நீங்கள் வாங்கினீங்கனாலும் தெளிவாக வாங்கலாமுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வல் நாலு வல் ஜோடி பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒன்றேகால் ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு ரூபா ஒன்று அஞ்சு ஒன்று பத்து வரைக்கும் வந்து பார்ட்டி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த சந்தை எங்கே நடக்குது, எப்படி நடக்குதுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறைங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணி அளவில் சந்தை கூடி சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி வரைக்கும் சந்தை நடக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து காலையில் மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு ஏழு மணி டு எட்டு மணி வரைக்கும் சந்தை நடக்கும். அந்தந்த ஒரு பகுதியில் இருக்கிற நண்பர்கள் ஒரு முறை எல்லா ஊர் சந்தைகளையுமே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஆன்லைன் வா அதாவது வந்து உங்களுக்கு இந்த யூடியூப்பு, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் நீங்கள் தேடுறதை விட எல்லா நண்பர்களும் நீங்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு போய் பார்த்து விலை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே உங்களுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வந்தால் நீங்கள் வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் தேடுற இடத்துல வெளி சந்தைகளில் வாங்கலாம். இல்லை அப்படின்னா வந்து யூடியூப்பு, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி போடக்கூடிய வியாபாரிகிட்டையும் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். என்ன இந்த மாதிரிலாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விலை நிலவரம் அப்படிங்கிறது தெரியும். மற்ற ஒரு நாலு விஷயங்களை வந்து அந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. சந்தைகளுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது எல்லா வகை எந்த மாடு எப்படி வாங்குகிறோம் அப்படிங்கிறத நம்மளை பொறுத்துங்க. சுழி சுத்தமாக இருக்கட்டும், வேறு ஏதாவது குறைபாடுகளாக இருக்கட்டும், எல்லா கேரண்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து பெஸ்ட்டு. இந்த காலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பட்ஜெட்டில் வந்து விற்பனை ஆகி ஆன ஒரு இரண்டு பல்லில் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கக்கூடிய ஜோடி காளைங்க. ஜோடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வாங்கி தான் சேர்த்துருக்குன்னு சொல்லியே தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வேலை பழக்கமெல்லாம் வந்து கேரண்டி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரூவாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குது. இந்த மாதிரி ஏதாவது நல்ல மாடுகள் அப்படிங்கிறது சந்தைகளுக்கு வரும். நீங்கள் தே தேடல் இருக்கிறவங்க நீங்கள் அங்கங்கே அப்படியே தேடி பார்த்தீங்க அப்படின்ட்டா கண்டிப்பாக கிடைக்குங்க. நம்மளுடைய பதிவுகளையும் டெய்லியும் பாருங்கள், விலை நிலவரத்தை பாருங்கள். மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்தி கேளுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கயம். காங்கயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. காங்கேயம் மன கால்நடைகளில் அனைத்து வகையான மாடுகள் கன்றுகள், ஜோடி காளைகள், காளை கன்றுகள் எல்லாமே, கிடாரி கன்றுகள் எல்லாமே இருக்குங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே வரக்கூடிய விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் விற்பனை பதிவு என்னென்ன போடுறாங்க நீங்கள் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.